ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பான நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தியானத்திற்காக யோவான் எழுதின சுவிசேஷம் பதினேழாவது அதிகாரத்திலே பதினோராவது வசனத்தை வாசித்து தியானிக்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. யோவான் சுவிசேஷம் மற்ற மூன்று சுவிசேஷங்களிலிருந்து வித்தியாசமான விதத்திலே எழுதப்பட்டிருக்கிறது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். இங்கே இயேசு கிறிஸ்து அவருடைய உலகத்திலே அவருடைய வாழ்க்கையினுடைய இறுதி பகுதிக்கு வரும் பொழுது அவர் ஒரு ஜெபத்தை ஏறெடுத்ததாக நாம் இங்கு பார்க்கிறோம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அப்படி என்ன ஜெபித்தார் என்று சொல்லி நாம் பார்த்தால் பதினோராம் வசனத்திலே, நான் இனி உலகத்தில் இரேன், இவர்கள் உலகத்தில் இருக்கிறார்கள், நான் உம்மிடத்திற்கு வருகிறேன், பரிசுத்த பிதாவே, நீர் எனக்கு தந்தவர்கள் நம்மை போல ஒன்றாய் இருக்கும்படிக்கு நீர் அவர்களை உம்முடைய நாமத்தினாலே காத்து கொள்ளும் என்று சொல்லி ஜெபிக்கிறார். என்ன ஜெபம்? நான் இனிமேல் உலகத்தில் இருக்க மாட்டேன். ஏனென்று சொன்னால் அவர் சிலுவைக்கு போக வேண்டிய காலம் நெருங்கிவிட்டது. உலகத்தில் இருக்க மாட்டேன், ஆனால் இவர்கள் உலகத்தில் இருக்கிறார்கள். யார்? அவரை பின்பற்றி வந்த அந்த சீஷர் கூட்டம், அவரை பின்பற்றி வந்த அந்த மக்கள் கூட்டம். இவர்கள் உலகத்தில் இருக்கிறார்கள், நான் உம்மிடத்திற்கு வருகிறேன். பரிசுத்த பிதாவே, நீர் எனக்கு தந்தவர்கள் நீர் எனக்கு தந்தவர்கள் நம்மை போல ஒன்றாய் இருக்கும்படிக்கு, நம்மை போல ஒன்றாய் இருக்கும்படிக்கு, அதாவது யூனிட்டி, பிதா குமாரன் பரிசுத்த ஆவி என்கிற திரியேக தேவனை நாம் விசுவாசிக்கிறோம். ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் முதல் வசனம் தொடங்கி வெளிப்படுத்தின விசேஷம் கடைசி அதிகாரம் கடைசி வசனம் வரைக்கும் நாம் பார்க்கும் பொழுது இந்த திரித்துவ தேவனுடைய செயல்பாடுகளை நாம் பார்க்க முடிகிறது. இப்படி இருக்கும் பொழுது நாம் ஒன்றாய் இருக்கிறது போல, அதாவது பிதா குமாரனாகிய இயேசு, அவர்களுக்குள்ளே இருக்கிற பரிசுத்த ஆவியானவர், தேவனுடைய ஆவி, இவரெல்லாம் ஒன்றாய் இருக்கிறார்கள் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். இப்படி இருக்கும்போது ஒன்றாய் இருப்பது போல, நாம் ஒன்றாய் இருப்பது போல ஒரு ஒரு அந்த ஐக்கியம் என்று சொல்லி நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த ஒன்றாய் இருப்பது போல இவர்களும் ஒன்றாய் இருக்க வேண்டும். ஆண்டவராய் இயேசு சொல்லும் பொழுது, என் பிதா என்னை தனியே இருக்கும்படி விடவில்லை, காரணம் நான் எப்போது அவருடைய சித்தத்தின்படி செய்கிறபடியினாலே அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை.
நானும் பிதாவும் ஒன்றாய் இருக்கிறோம். யோவான் பதினான்குல என்னை கண்டவன் பிதாவை கண்டான் என்று சொன்னார். இப்படி இருக்கும் பொழுது அந்த ஐக்கியம் இருக்கிறது. நாங்கள் வந்து அவனிடத்தில் வாசம் பண்ணுவோம் என்று சொல்கிறார். தேவ ஆவியானவர் உட்பட நாங்கள் வந்து அவனிடத்தில் வாசம் பண்ணுவோம். அவரை விசுவாசித்து அவருடைய வசனங்களை கை கொள்ளுகிறவனிடத்திலே வந்து நாங்கள் வந்து வாசம் பண்ணுவோம் என்று சொல்கிறதாய் பார்க்கிறோம். இப்படி அந்த ஐக்கியம் அங்கு இருந்தபடினாலே நாம் ஒன்றாய் இருக்கிறது போல நம்மை போல ஒன்றாய் இருக்கும்படிக்கு என்று சொல்கிறார். அப்போ கர்த்தருடைய பிள்ளைகள், முதலாவது கர்த்தருடைய பிள்ளைகளுக்குள்ளே அந்த ஐக்கியம் வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஒற்றுமை நீங்கினில் அனைவருக்கும் தாழ்வு என்று சொல்வார்கள். இப்படி இருக்கும்போது இங்கே ஒன்றாய் இருக்க வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகளுக்குள்ளே அந்த யூனிட்டி இருக்க வேண்டும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து அன்றைக்கே ஜெபித்தார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். இது ஒரு ரொம்ப மேன்மையான ஒரு காரியம், முக்கியமான ஒரு விஷயம். ஆகையினாலே ஒன்றாய் இருந்தால் நாம் என்ன செய்யலாம்? சாத்தானை ஜெய் ஜெயிக்கலாம், அவன் மேலே நாம் ஜெயம் பெறலாம். ஆகையினால தான் அந்த யூனிட்டி நமக்கு தேவையாக இருக்கிறது. இதை குறித்து சங்கீதத்தில் கூட சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே அப்படி அந்த யூனிட்டி இருக்கும் பொழுது கர்த்தர் அங்கே ஆசீர்வாதத்தை, ஜீவனை, நன்மையானவைகளை கொடுக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இப்போ ஒன்றாய் நாம் ஒன்றாய் இருக்கிறது போல அவர்கள் ஒன்றாய் இருக்க வேண்டும். அதனால நீர் என்ன செய்ய வேண்டும்? ஒன்றாய் இருக்கும்படிக்கு நீர் அவர்களை உம்முடைய நாமத்தினாலே காத்துக்கொள்ளும் என்று சொல்லி ஜெபித்ததாய் பார்க்கிறோம். அப்போ ஆண்டவருடைய நாமத்தினாலே நீர் அவர்களை காத்துக்கொள்ளும். அவர்கள் சிதறடிக்கப்படக்கூடாது, சிதறடிக்கப்படக்கூடாது. சத்துரு சிதறடிக்க அவன் எல்லாவித முயற்சிகளையும் அவன் எடுப்பான். ஆனால் சிதறடிக்கப்பட்டால் சத்துரு ஜெயம் பெறுவான். ஆனால் ஒன்றாய் இருந்தால் நாம் அவனை ஜெயிக்க முடியும் என்ற அந்த சத்தியத்தை, உண்மையை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளிடத்திலே இந்த ஐக்கியம், நமக்குள்ளே ஐக்கியம், நமக்கும் தேவனுக்கும் நடுவிலே இருக்கிற நல்ல வலுவான ஒரு ஐக்கியம், இந்த ஐக்கியம் இருக்குமே ஆனால் நிச்சயமாய் நாம் சாத்தானை ஜெயிக்க முடியும், உலகத்தை ஜெயிக்க முடியும். ஆண்டவர் இயேசுவை போலவே ஜெயம் பெற்றவர்களாய் நாம் மாற முடியும். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். சர்வவல்ல தேவனை, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளுக்காய் நன்றி சொல்கிறோம். இந்த வசனங்களுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நாங்களும் ஒன்றாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி நீர் எங்களுக்காக பிதாவினிடத்திலே வேண்டிக் கொண்ட விஷயத்தை நாங்கள் இன்றைக்கு தியானித்தோம். எங்களுக்குள்ளே அப்படிப்பட்ட ஐக்கியத்தை தேவன் கட்டளையிடுவீராக. நாங்கள் உம்மை விட்டு பிரியாமல் இருக்கக்கூடிய கிருபையை எங்களுக்கு தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன்.